அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் குடிமை. சலம் பற்றி சால்பில செய்யார் மாசற்ற குலம் பற்றி வாழ்த்தும் என்பர். குற்றங்கள் செய்யாத அப்பழுக்கற்ற நற்குலமாய் திகழ வேண்டும் என்று கருதி வாழும் ஒருவர் வஞ்சனையாலோ போட்டியாலோ வறுமையினாலோ கோபத்தினாலோ அல்லது மனதிலிருக்கும் குழப்பத்தினாலோ மேன்மையற்ற செயல்களை எப்பொழுதும் செய்ய மாட்டார்கள். எத்தகைய வறுமை வந்தபோதும் வஞ்சகம் கொண்டு பொருந்தாத செயல்களை செய்ய மாட்டார்கள் நற்குடியில் பிறந்தவர்கள் என்ற ஆறுமுக பெருமானே. எதிலும் மனநிறைவு கொண்டவருக்கு தனக்கு உண்டாகும் துன்பம் பெரியதாக தோன்றுவதில்லை. அறிந்தாலும் அறியாவிட்டாலும் உணர்ந்தாலும் உணராவிட்டாலும் நமது மனமாகிய வீட்டிலிருந்து நம்மை இயக்கிக் கொண்டிருப்பவர் குருவாக வந்த தெய்வம் மட்டுமே. குறுகிய மனப்பான்மை துன்பத்தையே உண்டாக்கும். விசாலமான மனதுடன் எதையும் பார்ப்பதும் கற்பதும் நல்லது. ஞானிகள் உலக நன்மைக்காக செய்யும் பிரார்த்தனைக்கு பலம் அதிகம். அதனால் ஏற்படும் நன்மைக்கு அளவில்லை. ஆறுமுக அரங்கமகா தேசிகரின் தவமும் தர்மமும் உலக நன்மையை கருதியே நடைபெறுவதால் சிறப்பாகவும் சர்வ சக்தியோடும் பலம் பொருந்திய ஆற்றலையும் வெளிப்படுத்துவதாகவும் இருக்கும். மாந்தர்களின் செயல், நடத்தை முதலியவை அவர்களது பண்பை வெளிப்படுத்தும். அவர்கள் வெளிப்படுத்தும் பண்பை அடிப்படையாக கொண்டு எத்தகையவர் என்பதை மதிப்பிடுகின்றோம். உயர்ந்த குணமுடையவரை பண்பை பெரிய சொத்தாக கருதுவர். உயர்ந்த பண்பு உடையவர்களே எளிமையாக பிறரிடம் பழகும் தன்மை உடையவர்களாக இருப்பர். ஒருவரது நடத்தையாலும் செயல்களாலும் அவருக்கு ஏற்பட்டிருக்கும் மதிப்பும் சிறப்பும் மானம் என்று பொதுவாக அழைக்கப்படுகிறது. ஒருவன் உண்மையானவன் என்பதை மதிப்பிடும் அளவுகோல் பணிவு. பணிவுதான் பண்பை வளர்க்கும். பணிவின் காரணமாகவே ஞானிகள் தன்னை உயர்த்தி கொண்டார்கள், பிறரையும் உயர்த்தினார்கள். குருவின் ஆற்றல் எதனுடன் தொடர்புடையதாக இருக்கிறது எனில் அதிகளவு தர்மம், சத்தியம், வழிபாடு ஆகியவற்றில் அருளும் பொருளும் தந்தருளி பண்பையும் பணிவையும் சேர்ப்பார். குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.